அன்புக்குரியவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே எண்ணாகமம் 17:5, நான் தெரிந்து கொள்ளவருடைய கோல் துளிர்க்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை. இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய வார்த்தையின்படி சொல்ல வேண்டுமேயானால், நீங்களும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்தான். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று. அப்போ இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதே நீங்கள் எல்லாரும், நாம் எல்லாரும் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். அவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, அவர்களுடைய கோல் என்ன ஆகுமா? துளிர்க்கும். வாழ்க்கையே துளிர்க்குங்க. அப்போது நடக்கிற நிகழ்வுகள் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வருகிறது. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வருகிறது. இதை பார்க்கும்போது எல்லாம் எதிர்மறையாகவே தோன்றுகிறது. எத்தனையோ விதங்களிலே நமக்கு வரவேண்டிய நன்மைகள் வராதது போலவே தோன்றுகிறது. இப்படி எத்தனையோ விதங்களிலே நினைப்பதற்கு எதிராக நடக்கின்ற காரியங்களை பார்க்கிற போது, இந்த பூமியிலே ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை, ஏன் இந்த விதமான கஷ்டம், நெருக்கம், போராட்டம், நான் என்ன பாவம் செய்தேன், அல்லது என் பிதாக்கள் யார் என்ன பாவம் செஞ்சாங்க என்றெல்லாம் கேள்விகள் வரலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நான் உன்னை தெரிந்திருக்கணும்ல, உன்னுடைய கோல் துளிர்க்கும் என்று. சில நேரங்களில் சில விதைகள் போட்ட உடனே முளைப்பதில்லை. அந்த காலகட்டங்களிலே அது முளைக்கும். ஆண்டவர் முன்குறித்த அந்த நாளிலே அது முளைத்து வெளியில் வரும். அதே போல தான் உங்கள் வாழ்க்கை ஒருவேளை இப்படியெல்லாம் கஷ்டம், ஒரு பெரிய வெற்றியை காணலன்னா நீங்கள் பூமிக்குள்ள ஒரு விதையாகத்தான் இருக்கிறீங்க. உங்களை முளைக்க வைக்கிறதுக்கு ஆசீர்வாதமான மழையை தேவன் பெய்ய பண்ணுவார். அதற்கென்று தேவன் ஒரு நாளை வைத்திருக்கிறார். அந்த நல்ல நாளிலே நீங்கள் நிச்சயமாக துளிர்ப்பீர்கள். அப்போ ஆண்டவர் துளிர்க்க வைக்கணும்னு நினைச்சார்னா அதை எந்த மனுஷனாலுமே தடுத்து நிறுத்த முடியாதே. ஆகவே இதில் மாற்று கருத்தே கிடையாது. கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார், அந்த கோல் துளிர்த்தே தான் ஆகும். அப்போ ஆண்டவர் உங்களை தெரிஞ்சுக்கிட்ட ஒரே காரணத்தினால நீங்கள் துளிர்ப்பீர்கள், பட்டு போக மாட்டீர்கள், வெக்கப்பட்டு போக மாட்டீர்கள், தோல்வி அடைந்து போக மாட்டீர்கள். இந்த வியாதி உங்களை அழித்து போடவே முடியாது. இந்த நெருக்கடி உங்களை அழிவுக்கு நேராக கொண்டு செல்ல முடியாது.
ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியதான பிரச்சனைகளை எல்லாம் அழிக்கத்தக்கதான வல்லமை இருக்கிறது. அவர் கொடுத்த வாக்கு ஒவ்வொன்றுமே சத்துரு உங்களுக்கு எதிராக போட்ட திட்டங்களை அழிக்க வல்லமை உள்ளது. ஆகவே பயப்படாதீர்கள், எதை கண்டும் யோசிக்காதீர்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கண்டு மட்டுமே சந்தோஷமாய் கர்த்தரை துதியுங்கள். ஒன்றை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லுங்க, என்ன? நான் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக இருக்கிறேன். ஆகவே நான் நிச்சயமாக துளிர்ப்பேன், வெற்றி பெறுவேன். இந்த யுத்த களத்தில் எனக்கான வெற்றியை கர்த்தர் ஏற்கனவே முன்குறித்து வைத்திருக்கிறார். நான் ஒரு வெற்றியாளன் என்று வீரம் முழக்கமிடுங்கள். வெற்றி உங்கள் வாழ்விலே நிச்சயமாக இருக்கிறது. எந்த விஷயத்தில் நீங்கள் பயப்பட்டு கலங்கி நின்னீங்களோ அதே விஷயத்தில் உங்களுக்கான மகத்தான ஒரு வெற்றியை கர்த்தர் கொடுத்து உங்கள் தலையை நிமிர பண்ண போகிறார். கலங்காதீர்கள். பரலோக பிதாவே, நீர் எங்களை தெரிந்து கொண்டீர், எங்கள் கோல் துளிர்க்கும். ஏனென்றால் நாங்களே வந்து உங்களை தேர்ந்தெடுக்கலப்பா, நீர்தான் எங்களை தேர்ந்தெடுத்தீர். அந்த தேர்ந்தெடுத்தல அன்பு இருந்ததுனால தான்ப்பா எங்கள் மேலே ஆண்டவரே உங்களுடைய கண்கள் பட்டது. இரக்கமாக இருந்தீர், கிருபையாக இருந்து எங்களை தெரிந்து கொண்டீரப்பா. அந்த அன்புக்கும் கிருபைக்கும் நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் துளிர்க்கின்ற அனுபவத்தை கர்த்தர் தருகிறீர். பட்டுப்போன அனுபவத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறீர். நன்மையும் கிருபையும் எங்கள் வாழ்விலே தொடர்கிறது. ஆண்டவரே, அப்படிப்பட்ட வாழ்வை தந்ததுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.